என் இனிய உறவுகளுக்கு அன்பான வணக்கம். நான் உங்கள் Gurusamy Ponnu. எல்லாரும் இன்னைக்கான மணி சேவிங் அமௌண்ட் எடுத்து வச்சிட்டிங்களா? எடுத்து வைக்கல அப்படின்னா மறக்காமல் எடுத்து வச்சிருங்க. இன்னையிலேருந்து தொடர்ந்து இருபத்தி ஒரு நாளைக்கு இவ்வளோ நாள் நம்மளோட சேனலில் என்னென்ன விஷயங்களெல்லாம் ஃபாலோ பண்ணோம், எதுக்காக ஃபாலோ பண்ணோம், பணத்தை சேமிக்கிறதுக்காக ஃபாலோ பண்ணோம் இல்லையா? அப்படி பணம் சேமிக்கிறதுக்காக என்னென்ன விஷயங்களெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணோமோ அது எல்லாத்தையுமேவும் ஒன்றா சேர்த்து ஒரு பிளேலிஸ்ட் க்ரியேட் பண்ண போகிறோம். எவர் க்ரீனாக இருக்க போது இந்த வீடியோஸ் எல்லாமேவும். இதில் உங்களோட சஜஷனையும் நீங்கள் வந்து கொடுக்கலாம், எந்த மாதிரி நம்மளோட வீடியோஸ் வந்து எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து பயணிப்போம். இப்போ வாங்க இன்னைக்கான டாபிக் என்ன அப்படின்றத உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு டாப்பிக்காக நான் உங்ககிட்ட பேசணும்னு நினச்சது மணி சேவிங் சேலஞ்சை பற்றி தான். எல்லார மாதிரியும் நானும் சம்பாதிக்க தான் செய்கிறேன். என்னோட தகுதிக்கு தகுந்த மாதிரி எனக்கான வருமானம் வந்துக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் என்னால் சேமிக்கவே முடியலையே அப்படின்னு வருத்தப்படுற எல்லாருக்காகவும் நம்மளோட மணி சேவிங் சேலஞ்ச் மிகப்பெரிய சப்போர்ட்டாக இருந்துச்சு. அந்த சப்போர்ட் மூலமாக எல்லாரும் எப்படியெல்லாம் சேமிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்மளும் கண்கூட வந்து பார்த்துருக்குறோம் நிறையா வீடியோஸில். இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்க்குற விதமாக இவ்வளோ நாள் நம்ம எவ்வளோ காணும் மணி சேவிங் சேலஞ்ச் எல்லாம் கொடுத்துருந்தோமோ அது எல்லாமே சேர்ந்து ஒரு பிளேலிஸ்ட்டை வந்து க்ரியேட் பண்ணியிருப்பேன். அந்த பிளேலிஸ்ட்டில் உங்களுக்கு இந்த மாதம் நீங்கள் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அந்த பிளேலிஸ்ட்டில் உள்ள ஏதோ ஒரு வீடியோவை செக் பண்ணி பாருங்கள். சேலஞ்ச் எப்படி பண்ணணும் அப்படின்றது அங்கே இருக்கும். சேலஞ்ச் பண்ண முன்னாடி என்னென்ன விஷயங்களெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணியிருக்கணும் அப்படின்றத இதில் நம்ம பார்க்கலாம்.
உங்களுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐகான்.
பணம் சேமிக்க ஆரம்பிக்க முன்னாடி அஞ்சு விஷயத்த நல்ல மனசில் ஆழமாக பதிய வச்சுக்கோங்க. அப்படி பண்ணிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த மணி சேவிங் சேலஞ்சை சக்ஸஸ்ஃபுல்லாக நம்மளால் ஃபினிஷ் பண்ண முடியும். ஃபஸ்ட்டு என்ன அப்படின்னா கான்ஃபிடென்ட். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நம்மளோட நம்பிக்கையை என்றைக்குமே கைவிடவே கூடாது. அதே மாதிரி தான் மணி சேவிங் சேலஞ்சிலையும் என்னால் முடியும், கண்டிப்பாக நான் வந்து இந்த சேலஞ்சை சக்ஸஸ்ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணுவேன் அப்படின்ற நம்பிக்கையை ஆழமாக மனசில் வந்து பதிய வச்சுக்கணும். அதுவே உங்களை கடைசி வரைக்கும் கூட்டிகிட்டு போயிடும். எதுக்காக நான் வந்து இதை ஆரம்பித்தேன், அந்த நோக்கம் வந்து நிறைவேறதுக்காக நான் கண்டிப்பாக பாடுபடுவேன் அப்படின்ற ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் ஆழமாக பதிய வச்சுட்டு அதை நோக்கி பயணிக்க ஆரம்பிங்க. ரெண்டாவது விஷயம் என்னென்னு பார்க்கலாமா? கோல் அப்படின்ற ஒன்று வந்து நம்மளுக்கு வேணும். எதுக்காக அந்த பணத்தை சேமிக்கிறோம், எந்த ஆசைக்காக பண்ணுறோம் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? அது இருந்தால் மட்டும்தான் அதை வந்து நம்ம கடைசி வரைக்கும் எடுத்துகிட்டு போகணும் அப்படின்ற எண்ணம் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும் நம்மளுக்குள்ள. அது சின்னதாகவும் இருக்கலாம், பெருசாகவும் இருக்கலாம். அதை தான் நான் வந்து முதல்ல சொல்லிட்டேன் இல்லையா? நம்மளோட சேலரி எந்த மாதிரி இருக்கோ, நம்மளால் என்ன முடியும் அப்படின்றது நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும். அப்படி தெரிஞ்சிருந்தால் மட்டும்தான் மணி சேவிங் சேலஞ்சையும் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ண முடியும். அப்படி தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னா அதுக்கும் சில விஷயங்கள் இருக்குது. அது எல்லாத்தையுமே தான் நம்ம வந்து டுவெண்ட்டி ஒன் டேஸும் தொடர்ந்து வந்து நம்ம பார்க்க போகிறோம். அப்போம்போது நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கோங்க.
இப்போ பேசிக்காக மணி சேவிங் சேலஞ்சை பண்ணுறதுக்கு என்னென்ன விஷயங்கள் இருக்கோ அதை மட்டும்தான் இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்கோம். கோல் அப்படின்னு வைக்கிறதுல நம்ம ஆசையாக கூட இருக்கலாம், இதுதான் பண்ணணும் அதுதான் பண்ணணும் அப்படின்றதெல்லாம் கிடையவே கிடையாது. கடன் வாங்கி ஒரு விஷயத்தை பண்ணக்கூடாது. கடன் வாங்காமல் பண்ணுறதுக்கு தான் நான் சேர்த்து வைக்க போகிறேன். அது வந்து எதுவாக வேணாலும் இருக்கலாம், நியாயமான ஆசையாகவும் இருக்கணும். உங்களோட கோல் என்ன அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்தது மூணாவது விஷயம் பிளான். பிளான் அப்படின்ற விஷயம் எப்போவுமே இருக்கணும். ஒரு பிளான் இருந்தால் தான் அதை எக்ஸிக்யூட் பண்ண முடியும் நம்மளால். இந்த பிளான் தான் இந்த இடத்துல என்னவா சொல்கிறோம் அப்படின்னா, money saving day one, day two, day three அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு நாளும் நம்மளால் முடிஞ்ச அமௌண்ட்டை எடுத்து வைக்கிறதுக்கு ஒரு மணி சேவிங் சேலஞ்ச் சார்ட் அப்படின்ற ஒன்று வந்து வேணும். அது கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் உங்களுக்கு ப்ளைலிஸ்ட் கொடுத்துருப்பேன். அந்த ப்ளைலிஸ்ட்டில் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எந்த சேலஞ்ச் சார்ட் வந்து செட் ஆகுதோ அதை தான் நீங்கள் வந்து எடுத்துக்கணும். ஈஸியாக இருக்கிற மாதிரியான சேலஞ்சும் நம்ம பண்ணியிருக்கிறோம், கஷ்டமான சேலஞ்சும் பண்ணியிருக்கிறோம். முழுக்க முழுக்க ஹோம் மேக்கராக இருக்கிறவங்க, ஒரு ஸ்டூடெண்ட்டாக இருக்கிறவங்க அப்படின்னு சொல்லி யாராக இருந்தாலும் நம்மளோட மணி சேவிங் சேலஞ்சை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ண முடியும். ஹோம் மேக்கராக இருக்கிற எத்தனையோ பேர் மாதம் மாதம் நான் வந்து சின்ன சின்னதாக தங்கம் வாங்கி சேர்த்துருக்கிறேன், அதுக்கு உங்களோட மணி சேவிங் சேலஞ்ச் வந்து ரொம்ப சப்போர்ட்டாக இருந்துச்சு அப்படின்றும் எனக்கு வந்து கமெண்டில் சொல்லியிருக்கிறீங்க. அதை கேட்கும் போதும் பார்க்குற உங்களுக்கும் எவ்வளோ பெரிய சந்தோஷமாக இருந்திருக்கும் அப்படின்றது தெரியும். வரப்போகிற வீடியோஸ்லையும் அந்த மாதிரியான கமெண்ட்ஸை நீங்கள் நிறையவே பார்ப்பீங்க, வெயிட் பண்ணுங்கள். ஃபோர்த் ஒன் என்ன அப்படின்னா, எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் ரெகுலராக அதை வந்து நம்ம ஃபாலோ பண்ணணும். என்ன தான் நம்ம சேவிங் சேலஞ்ச் போட்டிருக்கிறோம், இல்லை நான் வந்து பணம் எடுத்து வைக்கணும் அப்படின்னு சொல்லி என்னோடய மனசில் நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தால் மட்டும் போதுமா? அன்னைக்கு அந்த சேலஞ்சுக்கான அமௌண்ட்டை உங்களால் எடுத்து வைக்க முடியலை அப்படின்னா உங்களால் ஒரு ரூபாய் எடுத்து வைக்க முடியாதா? அதுவும் ஒரு மணியாக நினச்சி எடுத்து வைங்க. முடியலை முடியலை அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறதுக்கு ஏதோ ஒன்று நம்ம பண்ணுறோம் அப்படின்றது எவ்வளோ பெரிய மாற்றமாக இருக்கும். சின்ன சின்ன மாற்றம் தான் உங்களுக்கு பெரிய மாற்றத்தை கொடுக்கும். என்னால் இன்றைக்கி இவ்வளோ தான் முடியும்னா அவ்வளோதான் முடியும், அதுக்கு நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது இல்லையா? இதுக்காக அவங்க அவ்வளோ பண்ணிட்டாங்க, இவங்க இவ்வளோ பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டே இருக்கிறதுக்கு என்னால் இதுதான் பண்ண முடியும், எனக்கு என்ன முடியுமோ அதை நான் பண்ணியிருக்கிறேன், அதை நான் ப்ராப்பராக பண்ணிக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் ரெகுலராக பண்ண ஆரம்பிச்சிங்க அப்படின்னா உங்களோட சேலஞ்சில் நீங்கள் சக்ஸஸ் பண்ணிடுவீங்க. இந்த நாலு விஷயத்தையும் ப்ராப்பராக நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா ஃபைனலாக உங்களுக்கு என்ன கிடைக்கும்? சக்ஸஸ் தான் கிடைக்கும். ஆசைப்பட்ட மாதிரி பணத்தை வந்து சேர்த்தாச்சு. ஆசைப்பட்டதை விட அதிகமாகவோ கம்மியாகவோ வந்து நம்ம ஃபஸ்ட்டு சேர்க்க ஆரம்பிப்போம். சேர்த்ததுக்கு அப்புறமா அதை என்னவா ஆக்கணும் அப்படின்னு நினச்சிங்களோ அதை கண்டிப்பாக நீங்கள் பண்ணியே ஆகணும். வேறு ஏதோ விதத்துக்கு வந்து அதை டைவர்ட் பண்ணக்கூடாது. ஃபஸ்ட்டு அந்த அமௌண்ட்டை எதுக்காக நீங்கள் சேர்த்தீங்களோ, உங்களோட கோல் என்னவோ அந்த கோலை நிறைவேற்றுறதுக்காக மட்டும்தான் அந்த பணத்தை வந்து நீங்கள் யூஸ் பண்ணணும். இந்த விஷயத்தையும் நீங்கள் வந்து ரெகுலராக ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்படின்னா தான் நீங்கள் வந்து கரெக்டாக மணி சேவிங் சேலஞ்சில் சக்ஸஸ் பண்ணியிருக்கிறீங்க அப்படின்னு அர்த்தம். இதில் உங்களுக்கு ஒரு கொஸ்டினும் வரும், எமர்ஜென்சி அப்படின்னு ஒரு சுச்சுவேஷன் வரும்போது இந்த பணத்தை எடுத்து நான் யூஸ் பண்ணக்கூடாதா அப்படின்னு சொல்லி. எமர்ஜென்சிக்காக தான் ஃபஸ்ட்டு இந்த பணம் நம்ம சேமிக்கிறோம். கோலுக்காக அடுத்த மாதம் கூட நம்ம சேர்த்துக்கலாம். ஆனால் அந்த எமர்ஜென்சி சுச்சுவேஷனை சமாளிக்கிறது அப்போது இம்பார்ட்டன்ட். எது அந்த நேரத்தில் இம்பார்ட்டன்ட் அப்படின்றதையும் நீங்கள் வந்து முடிவு பண்ணணும். சுச்சுவேஷனுக்கு தகுந்த மாதிரியும் யோசித்து பழகணும். நிறைய விஷயங்கள் இருக்குது, தொடர்ந்து பேசுவோம். எப்படியெல்லாம் நான் வந்து மணி சேவிங் சேலஞ்சுக்காக பணம் சேமிக்கலாம், வர்ற வருமானம் வரவுக்கும் செலவுக்குமேவும் கரெக்டாக இருக்குது, எப்படி நான் சேலஞ்சுக்காக பணம் எடுத்து வைக்க அப்படின்னு ஒரு கொஷின் வரும் இல்லையா? அந்த கொஷினுக்காக ஒரு ஏழு டிப் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். இதை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் மணி சேவிங் சேலஞ்சை ரொம்ப ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ண முடியும். ஃபஸ்ட்டு விஷயம் எக்ஸ்பென்சஸ் வந்து கண்ட்ரோல் பண்ணுறது. எக்ஸ்பென்சஸை எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது அப்படின்னு உங்களுக்கு ஒரு கொஷின் வருதா? அதுக்கு நீங்கள் ப்ராப்பராக பட்ஜெட் போட்டு பழகணும். பட்ஜெட் போட்டீங்க அப்படின்னா மட்டும்தான் இந்தந்த கேட்டகரிக்கு இவ்வளோ இவ்வளோ அமௌண்ட் வந்து நான் செலவு பண்ணிக்கிட்டு இருக்கிறேன், அந்த செலவு அந்த செலவு வந்து உங்களுக்கு என்னென்னு தெரியும். அப்படி அந்த செலவுக்காக நீங்கள் ஒரு அமௌண்ட்டு கொடுத்துருப்பீங்க இல்லையா, அதுக்குள்ளே நீங்கள் செலவை சமாளிக்கும் போது மிச்சம் இருக்கிற அமௌண்ட்டு தான் இந்த எக்ஸ்பென்சஸ் கண்ட்ரோலில் வரும். நம்ம பட்ஜெட்டை பார்க்கும்போது எக்ஸ்பென்சஸ் கண்ட்ரோலை பற்றி டீட்டெயிலாக நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். செகண்ட் விஷயம் என்ன அப்படின்னா ரவுண்ட் ஆஃப் சேவிங்ஸ். ஒரு பொருள் வாங்குறதுக்காக நம்ம கடைக்கு போகிறோம், ஒரு நூறுரூபா எடுத்துகிட்டு போகிறீங்க, அன்னைக்கான செலவு வந்து தொண்ணூறுரூபா தான் ஆயிருக்கு அப்படின்னா மிச்சம் பத்து ரூபா இருக்கு இல்லையா, அதுதான் உங்களோட சேவிங்ஸ் அமௌண்ட்டு. அவ்வளோத்தையும் நீங்கள் செலவு பண்ணிட்டேன் அப்படின்னு நினச்சிட்டு நீங்கள் வந்து அந்த அமௌண்ட்டை வந்து சேவ் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க. இப்படி பண்ணும்போது உங்களுக்கான சேமிப்பு ஆட்டோமேட்டிக்காக வந்து போய்கிட்டே இருக்கும். நீங்களே கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்களேன், ஒரு நூறுரூபா எடுத்துகிட்டு போகிறீங்க அப்படின்னா அதை மிச்சம் பண்ணணும்னு நினச்சா மட்டும்தான் மிச்சம் பண்ண முடியும். அந்த பத்து ரூபாய் இருக்குல்ல, இந்த பத்து ரூபாய்க்கு ஒரு பிஸ்கட் பாக்கெட் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பத்து ரூபாய் அங்கேயே முடிஞ்சு போச்சு, உங்களுக்கு சேவிங்ஸ் அப்படின்னு சொல்லி ஒன்றுமே கிடையாது. இப்படி தான் நிறைய பேர் பண்ணிக்கிட்டு இருப்போம். சேமிக்கணும்னு ஆசைப்பட்டால் தானே சேமிக்க முடியும். தேர்ட் ஒன் என்ன அப்படின்னா புது நோட்டை வந்து சேமிக்க பழகிறது. ஒரு வாரத்துக்கு வந்து ஒரு பத்து ரூபாய் இருபது ரூபா புது நோட்டு கிடச்சிச்சின்னு வச்சுக்கோங்களேன், அதை எடுத்து அப்படியே சேமிக்க பழகலாம். அப்படியும் நம்மளோட சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் சேர்த்து வச்சு நம்ம கூட வந்து ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. சேமிப்பை எப்படி வேணாலும் பண்ணலாம் அப்படின்றதுக்கு உதாரணம் தான் நம்ம எல்லாருமேவும். வாரம் ஐம்பது ரூபா ஒரு புது நோட்டாக நீங்கள் சேர்த்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மாதத்தோட கடைசியில் இரநூறுபா சேர்த்துருப்பீங்க. இது சின்ன அமௌண்ட்டு தானே அப்படின்னு நினைக்காதீங்க. எல்லா பணத்தையும் மொத்தமாக சேர்த்து பார்க்கும்போது அது உங்களுக்கு மிகப்பெரிய வேல்யூவாக மாறி இருக்கும். ஃபோர்த்து ஒன் என்ன அப்படின்னா இன்விசிபிள் அமௌண்ட்டை வந்து சேமிக்கிறது. இது என்ன புதுசாக இருக்குது அப்படின்னு உங்களுக்கு தோணுதா? ஒரு வார செலவுக்காக நீங்கள் ஒரு ஆயிரம் ரூபாய் எடுத்து வைக்கிறீங்க, அதுலேருந்து ஒரு நூறுரூபாயோ இல்லை இரநூறுபாயோ எடுத்து தனியாக வச்சுருங்க. மிச்சம் எவ்வளோ இருக்குது? எண்ணூறுரூபா தான் இருக்குது. அந்த எண்ணூறுரூபா ஃபுல்லும் தான் அந்த வார செலவை வந்து நீங்கள் சமாளிச்சுட்ருப்பீங்க. இவ்வளோ தான் இருக்குது அப்படின்னு சொல்லி உங்களுக்கே தெரியாமல் உங்களோட மனசு வந்து மாறிடும். அதுக்குள்ளே செலவை வந்து சமாளிக்க பழகவும் செஞ்சுருப்பீங்க. அப்போது அந்த வார கடைசியில் உங்களுக்கு இரநூறுபா ஆட்டோமேட்டிக்காக மிச்சம் ஆயிடுச்சுல. நமக்கே தெரியாமல் சேமிக்கவும் பழகிட்டோம்ல. இதுதான் அந்த வீக்லி சேலஞ்ச் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு சேலஞ்சிலையும் நம்ம அமௌண்ட் கொடுத்துருப்போம். அதுக்காக நீங்கள் கொடுக்க வேண்டிய அமௌண்ட்டு. ஃபிஃப்த்து ஒன் என்ன அப்படின்னா பாக்கெட் மணி. நம்மளுக்கும் ஒரு பாக்கெட் மணி அப்படின்னு சொல்லி மந்த்லி பட்ஜெட் போடும்போதே ஒரு அமௌண்ட்டை வந்து எடுத்து வச்சுக்கலாம்.
எல்லாருக்கும் வீட்டில் உள்ள எல்லாருக்கும் பாக்கெட் மணி அப்படின்னு ஒன்று கொடுக்கும்போது நம்மளுக்கும் கொடுக்கலாம். அப்படி கொடுக்கும்போது அந்த அமௌண்ட்டை எதுவுமே பண்ணாமல் சேவிங்ஸில் ஆட் பண்ணிக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா அதுவுமே உங்களோட சேமிப்பாக மாறிடும். எனக்கெல்லாம் யார் பாக்கெட் மணி தருவா அப்படின்னு நினைக்காதீங்க. நம்மளுக்கு பாக்கெட் மணியை நம்மளே எடுத்துக்குவோம். அது பெரிய அமௌண்ட்டாக தான் இருக்கணும் அப்படின்லாம் ஒன்றுமே கிடையாது. ஒரு பத்து ரூபாயோ இருபது ரூபாயோ ஒரு நாளைக்கு அப்படின்னு சொல்லி எடுத்துட்டோம் அப்படின்னா அது மாதத்தோட முடிவுலையே பத்து ரூபாய் எடுத்து வச்சா முந்நூறுபாய், இருபது ரூபாய் எடுத்து வச்சா அறநூறுபாயாவும் அது மாறி இருக்கும். அடுத்தது சிக்ஸ்த்து ஒன் என்ன அப்படின்னா அவாய்ட் your bad habit. ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரி வந்து பேட் ஹேபிட் இருக்கும். எந்த விஷயத்தில் நீங்கள் பணத்தை தேவையில்லாமல் செலவு பண்ணுறீங்க அப்படின்றத நீங்கள் தான் நோட் பண்ணணும். ஏன்னா அதுக்கு முழு பொறுப்பும் உங்களையும் உங்களோட குடும்பத்தையும் தான் சேரும். அடிக்கடி வந்து ஷாப் பண்ணுறவங்களா இருக்கலாம், இல்லாட்டி அடிக்கடி ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ் வந்து நிறைய வாங்குறவங்களா இருக்கலாம். இப்படின்னு எக்ஸாம்பிளுக்கு எவ்வளவோ விஷயங்களை வந்து சொல்லலாம். ஏதோ ஒரு விஷயத்தை நீங்கள் அவாய்ட் பண்ணீங்க அப்படின்னா அது மூலமாக மாதத்துக்கு ஆயிரம் ரூபாயிலேருந்து ஆயிரத்தி ஐநூறுரூபா மிச்சமாகும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுதானே உங்களோட பேட் ஹேபிட். அது இல்லாமல் என்னால் இருக்க முடியும், ஆனால் வேணும்னு சொல்லி நான் அதுக்காக அமௌண்ட்டை வந்து ஸ்பெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரியான அர்த்தத்தில் தான் அது வந்து போய் சேரும். அப்படி நீங்கள் பண்ணுறது மூலமாக அந்த ஆயிரத்தி ஐநூறுரூவா உங்களோட மணி சேவிங் சேலஞ்சில் ஆட் ஆக போகுது. நீங்கள் என்ன டார்கெட்டாக வச்சீங்களோ அதை விட உங்களால் அதிக பணத்தை சேர்த்துருக்கவும் முடியும். லாஸ்ட் விஷயம் எல்லாருக்குமேவும் ரொம்ப பிடிச்ச விஷயம், தள்ளி போடுறது. தள்ளி போடுறது எனக்கு பிடிச்சதா அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்களா? பிடிச்சதா ஆகணும். ஏன் அப்படின்னா எல்லாத்தையும் இப்போ ஒரு வீட்டுக்கு ஒரு பொருள் வாங்கணும்னு நினைக்கிறோன்னு வச்சுக்கோங்களேன், அது தேவையா தேவையில்லையா அப்படின்னு சொல்லி யோசிக்கணும். தேவை அப்படின்னா எந்த அளவு தேவை, எவ்வளோ காலம் நம்ம அதை யூஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம வந்து யோசிக்கணும். இதுவுமே ஷாப்பிங்கில் தான் சேரும். எல்லாருக்குமேவும் இது கஷ்டமான விஷயம்தான். நான் வந்து பிடிச்ச விஷயமா மாற்றணும் அப்படின்றதுக்காக தான் எல்லாருக்குமேவும் பிடிச்ச விஷயம் அப்படின்னு சொன்னதுக்கான ரீசன். இதில் தான் மினிமலிஸ்ட்டும் வரும். இப்போ இது தேவை, அடுத்த மாதத்துக்கு தேவைன்னா அதை அடுத்த மாதம் வாங்கிக்கலாம்ல, அதுக்காக வச்சுருந்த இந்த மாதத்தோட பணம் வந்து மிச்சமாகி உங்களோட சேமிப்பில் ஆட் ஆகும். இப்படி தான் நம்மளோட சேமிப்பை வந்து பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் நமக்கு வந்து சேமிப்பு அப்படின்றது ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கி நம்ம நினச்சதை விட நம்ம எதிர்பார்த்ததை விட அதிகமான பணத்தை நம்மளால் மந்த் எண்டில் சேமிச்சும் இருக்க முடியும். உங்களுக்கு இந்த மணி சேவிங் சேலஞ்சுக்கு நான் சொன்ன இந்த மோட்டிவேஷனும் நான் சொன்ன இந்த டிப்ஸ் எல்லாமேவும் யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சா அப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க. அப்போ தான் நம்மளோட அடுத்தடுத்த வீடியோஸை எந்த மாதிரி எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி எனக்குமே ஒரு ஐடியாஸ் வந்து கிடைக்கும். இது ஓகே அப்படின்னா ஓகேனாச்சும் கமெண்ட் பண்ணுங்கள், இல்லை ஒரு ரெட் கார்ட்டை கமெண்ட்டில் போடுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய். மறக்காமல் ப்ளேலிஸ்ட்டை செக் பண்ணி உங்களுக்கான மணி சேவிங் சேலஞ்சையும் செலக்ட் பண்ணிடுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.